முப்பது நாள் வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாது.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு சட்னி.
தஞ்சாவூர் இஞ்சி சட்னி.
தஞ்சாவூர் ஹிந்தி சட்னியா?
இஞ்சி இஞ்சி சட்னி.
தஞ்சாவூரில் இந்தியா?
இஞ்சி.
சாதம், கஞ்சி, சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, பிரியாணி
ம். எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம்.
டிஃபனுக்கும் தொட்டு.
எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாண்ணா. வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் கத்தது கை நேர்களே.
தஞ்சாவூரில் பார்த்தோன்னு வைங்களேன், புதுசாக ஒரு சட்னி, அவங்களுக்கு பாரம்பரியமான சட்னி. நம்மளுக்கு வந்து புதுசாக இப்போ தான் நம்ம காதுக்கு வந்துச்சுன்னா அதை இன்னைக்கு மக்களுக்கு காணொலியாக, காணொலி கண்ணுக்கு விருந்து.
அப்பா. ஆ.
இப்போ வந்து மழை டைமில் அடிக்குதுன்னு வைங்க, நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக சளி பிடிக்கும். அந்த மாதிரி சளி பிடிச்சாலும் அதை வந்து குணமாக்கணும், அது ஒரு ஸ்பெஷல்னா. இன்னொன்று பார்த்தோம்னா முப்பது நாள் வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாது.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு சட்னி. அது என்ன சட்னிங்க ஐயா?
தஞ்சாவூர் இஞ்சி சட்னி.
தஞ்சாவூர் ஹிந்தி சட்னியா?
இஞ்சி இஞ்சி சட்னி.
தஞ்சாவூரில் இந்தியா?
இஞ்சி.
இஞ்சி சட்னி.
ஆமாம்.
ஆ.
பொதுவாக ஊறுகாய்க்கெல்லாம் பார்த்தோன்னு வைங்களேன், ஊறுகாய் சட்னி அந்த மாதிரியெல்லாம் பார்த்தோம்னா மாங்காய் இஞ்சியில் பண்ணி ஒரு சட்னி வச்சு சாப்பிடுவாங்கண்ணா. ஆனால் இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம குழம்புக்கு பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா இஞ்சி, காரமான இஞ்சி, அந்த இஞ்சியை வச்சு தான் இன்றைக்கி சட்னி செய்ய போகிறோம்.
சட்னி சரி ரைட்டு, எதுக்கெல்லாம் தொட்டுக்கலாம் அதை?
சாதம், கஞ்சி, சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, பிரியாணி
ம். ம். ஆ. எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம்.
டிஃபனுக்கும் தொட்டு டிஃபனுக்கும் தொட்டுக்கலாம், சாப்பாடுக்கும் தொட்டுக்கலாம்.
எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாண்ணா. அந்த மாதிரி மகத்துவம் வாய்ந்த மருத்துவ குணம் வாய்ந்த தஞ்சாவூர் இஞ்சி சட்னி செய்கிறோம், வாங்க பார்க்கலாம்.
போகலாங்களா?
கண்டிப்பாக
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. இன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு பிரியாணி விருந்து கொடுக்க போகிறோம். ரோட்டில் தர்மம் எடுக்கிற கஷ்டப்படுற மக்களுக்கு என்ன இன்ப அதிர்ச்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா கோழிக்கறி பிரியாணி விருந்து தான்.
இன்ப அதிர்ச்சிதான்.
வழக்கம் போல் அது கூட சைடிஷ் என்னென்ன கொடுக்குறோமோ வழக்கமாக கொடுக்குறோம். இந்த விருந்து வைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
அந்த நல்ல உள்ளங்கள் பேர் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்காங்கன்னா மதுரையிலேருந்து கொடுக்குறாங்க. அந்த குடும்பம் எதை நினைச்சு இந்த விருந்து கொடுக்குறாங்களோ அந்த காரியம் சீக்கிரம் வெற்றி பெற்று அந்த குடும்பம் இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா வளமும் செல்வமும் பெற்று நூறாண்டு காலம் நீடூடி வாழும் என KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும்
இன்னைக்கு பசியார போகிற மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இஞ்சி தோலை எடுத்துட்டோம். இப்போ இஞ்சியை சீவுறோம் சட்னிக்கு.
ஏன் அரைச்செல்லாம் போடக்கூடாதா?
அரைச்சி போட்டால் அதில் வந்து அவ்வளோ இது இருக்காது, வள வளன்னு இருக்கும்.
அரைச்சி போட்டோம்னா தண்ணி அதிகமாக இருக்கும்ண்ணா, வெட்டி போட்டோம்னாலும் முழு மருத்துவ குணமும் கிடைக்காது. அதனால தான் சீவி போடணும்.
தேவையான பொருள் பார்த்துடலாம் மச்சான்.
கண்டிப்பாங்கண்ணா. இந்த இஞ்சி சட்னிக்கு முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா செக்கில் ஆட்டின கடலெண்ணெய். நம்ம கடலெண்ணெய் தான் நம்ம நம்மளே எடுத்து வச்சுருக்கோம். இது எதுக்காக கடலெண்ணெய் சேர்க்குறோன்னா மணத்துக்காக ஒன்று, ரெண்டாவது சீக்கிரம் கெட்டு போகாமல் பார்த்துக்கும். கடுகு உளுந்து கலப்பு, சீவி வச்ச இஞ்சி, மஞ்சள் பொடி, காஷ்மீரி மிளகாய் தூள், நாட்டு சர்க்கரை, கல் உப்பு, பெருங்காயத்தூள்.
ரொம்ப சிம்பிளாக இருக்கும் போல மச்சான்.
சிம்பிளாக இருக்குண்ணா.
ம்.
ஆனால் இந்த இஞ்சி சட்னி பொறுத்த வரைக்கும் சுவை எப்படி இருக்குன்னு நான் இப்போ சொல்லிடுறேன்.
எப்படி?
கொஞ்சம் காரம், கொஞ்சம் இனிப்பு.
அது ரெண்டும் கலந்து டேஸ்ட் இருக்கும் பாருங்க, அதை அனுபவிக்கும் போது தான் தெரியும். அதுவும் ஒரு மாதம் வச்சு சாப்பிடக்கூடிய சட்னி.
ஐயா, தஞ்சாவூரில் என்னென்ன பெருமை வாய்ந்த விஷயங்கள்?
தஞ்சாவூர் மறிக்கொழுந்து ஃபேமஸ்ஸு, தஞ்சாவூரில் தலையாட்டி பொம்மை ஃபேமஸ்ஸு, இப்போ நம்ம போடுற சட்னியும் ஃபேமஸ்ஸு.
ஆ ஆ ஓ,
இதெல்லாமல் இன்னொரு சட்னி வேறு இருக்குது. வெறும் ப வரமிளகாய் மட்டும் இடிச்சிட்டு உப்பை போட்டு இடிச்சிட்டு அது ஒரு சட்னி இருக்குது அங்கே.
முக்கியமானது சொல்ல மாட்டீங்களே தஞ்சாவூரில்.
அதான் தலையாட்டி பொம்மை.
என்னங்க ஐயா, நீங்கள் ஆட்டுறதே சொல்லாதீங்க.
தஞ்சாவூர் ஃபேமஸானது கோயில், பெரிய கோயில்.
பெரிய கோவில்
தஞ்சாவூர் பெரிய கோயில், அது ஃபேமஸ் தான் எப்போவுமே.
அதானே உலக பெருமை வாய்ந்தது.
அதான் உலக பெருமை.
அந்த தஞ்சாவூர் கல் கல்வெட்டு கல்வெட்டுன்னு சொல்லி நிறையா பேரை கிண்டல் பண்ணுவாங்கண்ணா. நம்ம இப்போ ஏதாவது ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா இது அப்படியே போய் தஞ்சாவூரில் போய் கல்வெட்டில் எழுதி பக்கத்துலேயே உக்காந்து காணுவாங்க.
கல்
ஆனால் அந்த கல்வெட்டுக்குன்னு ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா புளியோதரை எப்படி செய்யுதுன்னு அந்த கல்வெட்டில் இருக்கும்.
அந்த காலத்திலே
அந்த காலத்திலே எப்படி செய்வாங்கன்ட்டு கல்வெட்டில் எழுதி வச்சுருக்காங்க, இப்போ வரைக்கும் இருக்குது. நம்ம வந்து ஒரு அரை கிலோ இஞ்சி எடுத்து தோல் சீவி நம்ம வச்சுருக்கோம்னா அதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் ததும்பி இருக்கணும். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து கலப்பு,
எண்ணெய் காய்ந்து விட்டது.
அரை கிலோ இஞ்சி. இஞ்சியோட பச்சை வாடெல்லாம் போய் நல்லா இஞ்சி எண்ணெயிலே வெந்துருச்சுண்ணா. இந்த நேரம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள். இல்லையா காஷ்மீரி போட்டோன்னே கலர் கொடுத்துக்குது.
ம் பார்க்குறதுக்கு ஒரு லுக்காக இருக்கே.
லுக்காக இருக்கா?
ஆமாம்,
லுக்காக இருக்கிறது கிக்காக மாற்றுறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாமா? நம்மளுடைய நாட்டு சர்க்கரை இனிப்பாக சாப்பிட்றவங்க மூணு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம்ண்ணா.
ம்,
காரமாக சாப்பிட்றவங்க ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இன்னும் அரைச்சிட்டா இதை விட மைமையாக ஓடி போகுமே.
இல்லை ஜான், அவ்வளோதானா?
கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள்.
பெருங்காயத்தூள்
தஞ்சாவூர் பாரம்பரிய இஞ்சி சட்னி ரெடிண்ணா.
சாப்பிட்டு பார்த்தலாமா?
கண்டிப்பா.
வேலையும் சினாங்க, உடம்புக்கு நல்ல பொருள்.
வேற ஸ்லாங்கா
சினாங் சினாங்கன்னா ரொம்ப ஈஸி. அது மலாய்.
மலாயில் சொல்கிறது.
திடீர்னு நம்மள்ட்ட வளாய் சொன்னா நல்ல எண்ணெய் ததும்ப ததும்ப சூடாக இருக்கணா.
இப்போ வந்து சூடாக இருக்கா?
ஆஹா, இவ்வளோ இருந்தால் போதும் இவ்வளோ சாப்பாட்டுக்கு. அப்படியே போட்டு அப்படியே மொத்தமாக நம்ம தான் சாப்பிட்றோம், மக்களுக்கு இல்லை.
சமைச்சு முடிச்சோன்னே அந்த அடியில் குழம்பு கொஞ்சம் இருக்குமா, அதை பெரட்டினா வருமே, அது மாதிரி தெரியுதுல்ல.
நம்ம இப்போ எவ்வளோ இஞ்சி சட்னி எடுத்தோன்னு பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்களா, அவ்வளோ சாப்பாட்டுக்கும் அதாவது ஒரு ஆள் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி சட்னி இருந்தாலே போதுமானது.
இவ்வளோ சோறு
மிஷின் அடிக்க வேண்டாமா,
தொடப்புங்க வண்டியை.
நல்ல பொருள்.
உருட்டி அடிக்கிற வச்சாங்க. என்னய்யா
அருமையாக ஒன்றா இல்லை, சூப்பர்.
சொல்லு சொல்லு.
அவர் முழுங்கிட்டு தான் சொல்லுவார்.
ஆமாங்க.
ஆமாம், இந்த மாதிரி ஒரு மருத்துவ குணத்தை சாப்பிட்றது இது அந்த மழை நேரத்துக்கு இதுவும் ரொம்ப நல்லது. பித்தத்துக்கெல்லாம் உடனே ஒரு அருமையான மருந்து மாதிரி இது.
பித்ததால் சுத்தம் பண்ணிடும்.
சுத்தம் பண்ணிடும்.
இன்னொன்று என்னென்னு பார்த்தோம்னா, உடம்புல நம்ம உடம்புல வந்து இஞ்சி எந்த அளவுக்கெல்லாம் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு பசியை தூண்டும். மருத்துவ குணம் உள்ள பொருள் தான் இஞ்சினா. நம்ம ஆரம்பத்தை சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னா சிறு இனிப்பாக போகுது. கடைசி அந்த இஞ்சியோடு சேர்த்து சாப்பிடும்போது சிறு காரம். ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி தானே. இந்த மருத்துவ குணம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தயவு செஞ்சு ஒரே டைம் செஞ்சு ஒரு மாதத்துக்கு வச்சு நீங்கள் சாப்பிட்லாம்.
சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாருக்குமே சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு கமாண்டில் நீங்கள் போட்டு விடுங்க.
இது இட்லி சப்பாத்தியா
எப்படி இருக்குங்கிறது.
ஏன்னா இன்றைக்கி நம்மள்கிட்ட உள்ளது வந்து சாதம், அதனால சாதத்தில் சாப்பிட்றோம். நம்ம இனிமேல் அடிக்கடி செஞ்சு செஞ்சு நம்ம இனிமேல் இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட போகிறோன்னா நீங்கள் எதுலெல்லாம் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி மருத்துவ குணம் மிக்க உணவுகளும் புது புது நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மதுரையிலேருந்து கோழிக்கறி பிரியாணி கொடுத்துருக்காங்க. மதுரையிலேருந்து கோழிக்கறி பிரியாணி கொடுத்துருக்காங்க. மதுரையிலேருந்து கோழிக்கறி பிரியாணி கொடுத்துருக்காங்க.
மதுரையிலேருந்து கொடுத்துருக்காங்கம்மா.
சிக்கன் பிரியாணி, முட்டை, கத்திரிக்காய் தொக்கு எல்லாமே மதுரையிலேருந்து கொடுத்துருக்குறாங்க.
மதுரையிலேருந்து கோழிக்கறி பிரியாணி கொடுத்துருக்காங்க. மதுரையிலேருந்து கோழிக்கறி பிரியாணி கொடுத்துருக்காங்க. மதுரையிலேருந்து கொடுத்துருக்காங்க.
ரொம்ப thanks.
மதுரையிலேருந்து இந்த சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
பாருங்க, மதுரையிலேருந்து பேர் சொல்ல வேணான்ற அந்த குடும்பத்தார் வந்து ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு இன்னைக்கு தட்டப்புடலான்னு ஒரு விருந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்,
ஃபாலோ பண்ணுங்கள்.